இந்த எட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பேன். கம்பெனி ரெக்கார்டு, பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே எழுபது எண்பது சதவீதம் இருக்கும். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். பார்ட்டி ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த எட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பேன். கம்பெனி ரெக்கார்டு, பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே எழுபது எண்பது சதவீதம் இருக்கும். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். பார்ட்டி ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த எட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பேன். கம்பெனி ரெக்கார்டு, பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே எழுபது எண்பது சதவீதம் இருக்கும். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். பார்ட்டி ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க.